நம்ம இவ்வளோ கடை வச்சுருக்கோம், இவ்வளோ ஸ்டாக் இறக்கி வச்சுருக்கோம், ஒரு பேக்கு கூட சேல்ஸே ஆகலை. எப்போ இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறேனே தெரில. இன்னும் ஸ்டாக் வேறு போட்டோம், என்ன பண்ணுறது? ஸ்கூல் வேறு பசங்களுக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் பேக்கே யாரும் வாங்க வர மாட்டேங்கிறாங்க, என்னன்னே தெரியலையே. யாராச்சும் வருவாங்களா? சரி, எல்லாத்தையும் தொடச்சி தொடச்சி வைக்கும் எல்லா பேக்கையும். நான் தான் தொடச்சி வச்சாலும் கடைசி வரை ஈ ஓட்ட வேண்டியதான் நாட்டுக்கு. நம்ம கடைக்கு ஒன்றும் போகாத நாட்டுக்கு வியாபாரம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்ன பண்ணலாம்? கடையும் இதே இடத்துல போட்டாச்சு.
பையன் வேறு டென்த்து ஸ்கூலுக்கு வேறு போகிறான். அவனுக்கு ஒரு நல்ல பேக்காக ஒன்று வாங்கி கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போகணும்.
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, நம்ம கடை தான், நல்ல கடை தான்.
வாங்க அண்ணாச்சி, எப்படி இருக்கீங்க?
இப்போ தான் எல்லாம் ஸ்டாக் இறக்கியிருக்கோம். பேக்கெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
அண்ணாச்சி எப்படி இருக்கீங்க?
பையன் எப்படி வேணால் தூக்கிட்டு போகலாம்.
என்ன அண்ணாச்சி என்ன தெரியுதுங்களா அண்ணாச்சி?
ஆனால் எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்குது.
உங்கள் கடைக்கு தான் என் பையனுக்கு சின்ன வயசுலேருந்து வந்து பேக் வாங்கிட்டு போகிறேன்.
ஐயோ, இவன் ஏதோ நம்மளை ஐஸ் வைக்கிறான்,
பையன் ஸ்கூலுக்கு போகிறான், எனக்கு ஒரு பேக் ஒன்று வேணும், நல்ல பேக்காக ஒன்று கொடுங்க.
ஆமாம், கடை திறந்து ஒரு மணி நேரம் தான் ஆகுது.
இவன் நல்லா நம்மளை ஐஸ் வைக்கிறான். சரி, ஆளை பார்த்தா காசு கேட்ட காசை கொடுத்துருவான்னு தான் நினைக்கிறேன். கொடுத்து பார்க்கலாம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த பேக் நல்லாயிருக்கும். எத்தனாவது தம்பி? பத்தாவது தான் படிக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், இப்போ தான் டென்த்து போகிறான்.
போன வாட்டி தான் நைன்த்துக்கு வாங்கிட்டு போனீங்க, ஞாபகம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே, இந்த பேக் நல்லா தான் இருக்கும், குவாலிட்டியாக தான் இருக்கும்,
ஜிப்பெல்லாம் நல்லா தான் இருக்கும். பேக் நல்லா இருக்குமா?
பேக்லாம் நல்லா தான் இருக்கும். பையன் பத்தாவது தானே படிக்கிறான், ஒன்றும் அதிகமாக நோட்டு புக்கு தர மாட்டாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
முடிஞ்ச அளவு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி அண்ணாச்சி, எவ்வளோ அண்ணாச்சி பேகு?
இன்னும் ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும். ஏன்னா நம்மகிட்ட எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான், எதுவுமே நம்மகிட்ட தரமான பேக்கு.
எல்லா கடைக்காரனும் எல்லா கடைக்காரனும் இதான் சொல்கிறேன் அண்ணாச்சி, கம்மி பண்ணி கொடுங்க.
இந்த ஒரு ஜிப்பை கொடுப்பாரு அண்ணாச்சி. நம்ம கடையில் வந்து வேற அண்ணாச்சி, என்ன அண்ணாச்சி நீங்கள் இதையே பேசிகிட்டு இருக்கீங்க?
எட்நூறுபாய்க்கு கொடுங்க அண்ணாச்சி.
ஐயோ அண்ணாச்சி, சுத்தமாக இன்றைக்கி தான் ஸ்டாக்கே இறக்குனேன். எட்டு ரூபாய்க்கெலாம் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது அண்ணாச்சி. பாதிக்கு பாதி கேட்குறீங்க, வர செலவு போகிற செலவு அதாச்சும் பாருங்கள். ஒரு வேளை சோறுக்காக தான் காலையிலேருந்து உக்காந்துருக்கேன்.
ஐயையோ, என்ன அண்ணாச்சி காலையில இப்படி பண்ணிட்டுருக்கீங்க? சரி இந்தாங்க அண்ணாச்சி.
சரி, ரெகுலராக வரீங்க, ஒரு ஆயிரரூவா போட்டுங்க அண்ணாச்சி, அதுக்கு மேலே நம்மளால் குறைக்க முடியாது.
சரி அண்ணாச்சி, இந்தாங்க அண்ணாச்சி.
ஓகே அண்ணாச்சி, பையனை நல்லா படிக்க சொல்லுங்கள், நல்லா படித்து நல்லா மார்க் எடுப்பான்.
சரிங்க அண்ணாச்சி,
நல்லா நம்ம கடையில் தரமான பொருள், நம்ம கை ராசி நல்ல ராசி, நீங்கள் வாங்கிட்டு போங்க.
சரிங்க அண்ணாச்சி. பார்ப்போம் பார்ப்போம் என்ன கேட்க போகிறான்னு. டேய் மோனே, மோனே வாடா.
ஆ சொல்லு டாடி, சொல்லு டாடி. காலைல வந்துட்டேனா உன் தொல்லை வேற தாங்கலை.
பள்ளிக்கூடத்துக்கு போகிறல, பேக் வாங்கிக்கிறேன்டா புதுசா.
பள்ளிக்கூடத்துக்கு வேற போகணுமா?
போகணுமாவா?
என்ன டாடி
பேகை தூக்கி தலையில அடிப்பேன் தெரிஞ்சுக்க.
பத்தாவது வந்துட்டா பள்ளிக்கூடம் போக சொல்கிற?
உனக்கு க ஆ வீட்டில் உட்காந்து உன்னை படிக்க வச்சு பாஸ் மார்க் போட்டுருவாங்க உங்களை.
சரி விடு டாடி, உன் மன ஆறுதலுக்காக போகிறேன் டாடி. என்ன டாடி இது?
மன ஆறுதலுக்கா?
டாடி இப்போலாம் ட்ரெண்டிங்காக பேக் எடுத்துனா பேக் எடுக்காத அடே அடே இப்படி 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 நடக்கிறது தான்.
ஆ
அதெல்லாம் உனக்கு தெரியாது. பேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து ஆ போ டாடி, பேக்கை ஒன்று வாங்கிட்டு வந்து.
பேக் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்துகிட்டு போயிட்டு இதில் உனக்கு தேவையான படிக்கிற திங்ஸ் மட்டும்தான் இருக்கணும். யாருக்கும் எந்த ஒரு தீய பொருளோ இது போல் எதுவுமே தப்பான பொருளும் உன் பேகுக்கு வரக்கூடாது. இதை பத்திரமா வச்சு பாதுகாத்துக்கணும், உன் பொறுப்பு.
சரி சரி டாடி, சரி சரி டாடி.
சரியா? நாளைலேருந்து ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகிற, படிக்கிற.
ஆ okay daddy, okay daddy. இவன் வேற பேக்கை காலையிலே வாங்கி கொடுத்துட்டான், ஸ்கூலுக்கு வேற போக சொல்கிறான். நம்ம வர நேரத்துக்கு ஸ்கூலில் யாரும் இருக்க மாட்றாங்க, நம்ம இருக்கிற நேரத்தில் ஸ்கூலில் எல்லாம் இருக்கிறாங்க. நான் பண்ணுறது காலையிலே ஸ்கூலுக்கு வந்துட்டேன், யாரும் இல்லை, ஒரே கடுப்பாக இருக்குது. ம் சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், யாராவது வராங்களா என்னான்னு பார்ப்போம். ஹே நண்பா, வா நண்பா, எப்படி இருக்கிற?
ஏய் என்னயா சீக்கிரமாக வந்துட்ட சோனமுத்தா?
ஏய் நண்பா, நம்ம டைமுக்கு இப்படி
எப்படா வந்த? ஏன்டா காலையிலே வந்து நீ வந்து எங்கள் டீச்சர் டீச்சர்ல எங்களை மாட்டி ஓடுற?
அதெல்லாம் என்ன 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 ஸ்கூல் பக்கம்லாம் வந்துக்கிற அதிசயமாக இருக்குது.
வீட்டில் ஒரே டார்ச்சராக இருக்கு மாமே, அதனால தான் வந்துட்டேன்.
அதான் அதானே பார்த்தேன்.
சரி உக்காரு.
ஆ அட்டி இப்படி போடு ஜிலோவா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போகிறாங்களோ? ம்
இன்னைக்கு வேற எக்ஸாமு, என்ன பண்ணுறான்னு தெரில.
இதே வந்துடுச்சு இன்னொரு தற்குறி.
பசங்க இருக்கானா? ஐ மாப்பிள
ஆ ஆ ஆ
ஆ வாயா வாயா வாயா.
வாடா, எப்போ மாமி வந்த?
வா மாமே, இப்போதான் மாமே.
இந்த எக்ஸாம் இன்னைக்கு சொல்கிறானா என்னதான்?
எக்ஸாமா?
ஆ மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள பிட்டு?
ஐயா
ஐ அவன் நல்லா எடுத்துகிட்டு வந்துடுவான், நம்ம தான் கடைசி வர மூஞ்ச பார்த்துட்டு வரான்.
நான்
ஏய் நம்ம கிளாஸ்ல யாரா பெட்
வேற மாப்பிள்ள.
நம்ம அட்டியில இருந்துன்னு பிட்டு இல்லாமல்
அடிக்கிறது?
ஐ
இருக்குமா?
ஏய் என்ன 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 ஏய் ஏய் என்ன என்ன என்ன
நீ மட்டும்தான் பிட்டு இல்லாம இருக்க பாத்தியா
ஏய்
பிட்டுன்றீங்க? ஏய்
பொருளை?
இங்க பார், இந்தா இந்தா வச்சுக்க, இந்தா குடி,
ஏய் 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 என்ன அது கதை? ஏய் ஏய்
ஐ மாப்பிள்ள நீ மட்டும்தான் மாப்பிள்ள எடுக்க மாட்ட.
இந்தா பிட்டு
ஏய் இது இதெல்லாம் நான் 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 ஒத்துக்கவே மாட்டேன்.
ஐ ஐ மாப்பிள்ள போன வாட்டியே மாட்டிக்கிட்டோம்,
வச்சுக்க.
ஐயோ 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 ஐயோ
ஆ
போன வாட்டியே மாட்டிக்கிட்டோம்,
இவன் நான் பிட்டு புயலாக இருக்கிறான் நம்மால.
ஆ வா, இன்னும் இந்த டோரா பூச்சி பேக்கை எடுத்து மாட்டி வந்துட்டான் எங்கேயோ வந்து.
என்ன பண்ணுறது? ஐ இவன் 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 கடைசி வர அப்படியே தான் இருப்பாளாட்டுக்கு.
திருந்த மாட்டான் அவன்.
எங்கள் நைனா காலையிலே வாங்கி கொடுத்து பள்ளிக்கூடம் போன அனுப்பிட்டான். டார்ச்சராக இருந்தது, கிளம்பி வந்துட்டேன்.
என்ன
அப்படியே வரக்குள்ளே ஒரு சாங் வேற போட்டான்.
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள எக்ஸாம் வேற ஆரம்பிக்க போகுது.
எப்படியும் இவன் பாஸ் ஆகி ஃபெயில் ஆகிடுவான்.
நீ ஃபெயில் ஆகி பாஸ் ஆகி வந்துட்ட.
ஐ நீ ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வருவீங்க.
தனி பாட்டில்
ஐ எறா காலில் செம்மா இருக்கும்.
அங்கே பார்த்தியா எப்போ அதை எடுத்து வைக்காத விட்டான் பார்த்தியா தண்ணி பாட்டில்.
ஐ மாப்பிள்ளை பேக்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா, நல்லா படிப்பேன், அப்பா வேற நல்லா படிப்பாரு வாங்கி கொடுத்துட்டாரு.
ஏய் ஏ ஹே பாத்தியா பாத்தியா ஏய் சூப்பர்மேன் பேக்குடா.
ஏய் என்ன மாப்பிள்ள ஏதாச்சும் நோட்டு கீட்டு எடுத்துட்டு வந்திருக்கியா?
ஏ ஏ ஏ ஏய் என்னோட தான் நீ ஏன் திருட்டு போயிட்டேட்டுக்கு.
ஐ மாப்பிள்ள அது தொழில் மாப்பிள்ள, காட்டு மாப்பிள்ள, அதை வச்சு தான் இன்னைக்கு பாஸ் ஆகணும்னு இருக்கேன்.
ஏய் ஏய் இந்த இருக்கு பார்த்தியா புது நோட்டு, எப்படி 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 அழகா இருக்கா?
நீ வேற. ஐ
ஏஹே
பக்கத்து கிளாஸ் பரிமளாட்ட திருன்னு வந்தான் அவன். அதை
அதான் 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 மாப்பிள்ள.
நான் காலைல பார்த்துட்டேன் அவனை.
என்ன மாமே வெளில சொல்லிட்டேன் டக்குன்னு.
என் மாப்பிள்ளை அதையும் பார்த்துட்டு, ஐ என் மாப்பிள்ளை பற்றி அதையும் நோட் பண்ணிருக்காங்க. அதான் சரி, இப்போ என்ன மாப்பிள்ள?
யோ என்ன இன்னும் இந்த காலத்தை படிச்சுன்னு புக்கு பேகுன்னு இதெல்லாம் தூக்கி போடியா.
யோ சும்மா இருயா, அதெல்லாம் உனக்கு தெரியாதுயா.
என் கூட வா, ஒரு ஐட்டம் இருக்கு, நல்லா அப்படி இழுத்துன்னு வச்சுக்கயேன், அப்படியே சொர்க்கத்துக்கே போகலாம், செம்மையாக இருக்கும்.
ஆ ஓ ஆ ஆ
வா வா எழுந்து வா.
மாப்பிள்ளை இவனுக்கு அதை பற்றி தெரியாது தானா?
அட நீ ஏரியா, அன்னைக்கு நான் தள்ளு போ, நாளைக்கு நீ கூட்டின்னு போ.
சரி சரி.
வா வா
ஆ ஓகே மாப்பிள்ள,
ஆ ஆ ஆ வரட்டா மாமே,
வா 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 வா.
வா மாமே.
நாங்கள் போய் உருப்பட போகிறோம்.
இந்தா இந்தா இதை இழு இன்னைக்கு.
ஆ
ஆ இழு. ஆ அவ்வளோதான். எப்படி இருக்க?
சொர்க்கத்தில் இருக்கிறையா?
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். சரி நீங்கள் கடை, நான் போய் வரேன்.
போடு பேக்கில் இதை போட்டு வச்சுக்க வேண்டியதான்.
ஐ மாப்பிள்ள, என்ன இன்னும் இங்கே சுற்றின்னு இருக்கா?
வா மாமே, வா மாமே, மாமே வா மா மாமே. நேற்று மச்சான் ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போனா ஜிலோவா இருந்தது.
யாரு மாமே?
சொர்க்கத்தில் மாதிரி தான் நம்ம மச்சான் தான்.
யாரு?
நம்ம ஆள் நேற்று நம்ம கூட உக்கா ஆ சொர்க்கத்துக்கு கூப்பிட்டு போயிட்டோம்.
ஓ நம்ம மாப்பிள்ளையா? ஐ ஐ என்ன சொல்கிறா?
ஆ
நான் உனக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கொடுக்குறேன், அதை மட்டும் நீ கேளு. அதெல்லாம் போயிட்டு தேவையில்லாத இது பண்ணாத.
இது
நம்மகிட்ட ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு
இது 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 என்ன மாமே, என்ன மாமே இது?
மாப்பிள்ளை. இந்த பாட்டில் வந்து காசு கொடுத்து வாங்கலாம், திரும்பி போய் காசு கொடுத்து வாங்கலாம்.
ஆ ஆ காசு கொடுத்து வாங்கலாம், திருப்பியும் போய் காசு இல்லை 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 மாமே
எப்படி?
கொடுத்துட்டு காசு வாங்கலாம்.
மாமே காசு கொடுத்து வாங்கணும், திருப்பியும் காசு கொடுத்து வாங்கணுமா?
அதான் மாப்பிள்ளை நம்ம பாட்டில்.
ஆ ஆ ஆ சரி சரி.
இதோ பேரு, இந்த பாட்டில் வந்து பத்திரமா பேக்கில் வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ சரி மாமே. என்ன இது, என்ன இது அங்கே என்ன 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 ஏதோ பெல்லு சவுண்டு கேட்குது, என்ன உள்ளே எதாவது இருக்குதா?
அது கம்பெனிலாம் பார்க்காத மாப்பிள்ள, அது ஏதோ இருந்துட்டு போகுது. நான் சொல்கிறேன், லைட்டாக சவுண்ட் அப்படி தான் கேட்கும், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி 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 வச்சிரு வச்சிரு, வை வை.
நீ பேக்கில் வச்சுக்கோ, காட்டு. என்ன ஏற்கனவே நிறையா வச்சிருக்கேன் நீ பாட்டில்.
ஐயோ மாப்பிள்ளை கிலோவா நேற்று கூட்டின்னு போன அட்டிக்கு.
உங்கள் அப்பா பேக் வாங்கி கொடுத்தது நல்லா வாட்டமாக போச்சு உனக்கு.
அதான்
அதான் அப்பா வேற வீட்டில் படிக்கிறேன்னு நினச்சின்னு இருப்பார்.
சுதக்ஷா.
வாங்க நண்பர்களே,
பாட்டில் நல்லா பத்திரமா வச்சுக்கிட்டே.
இது வேற சவுண்டு கேட்டுக்கினே இருக்குதுயா, நீ வேற.
ஐ அப்படிதான் இருக்கும் பாரு.
ஆ என்ன உணவு நம்மள உருப்பட வச்சுட்டானு அந்த வருஷத்துல. ஹே மைமா எங்க போற? ஹே ஜிகு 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 ஜிகு, என்ன செல்லம் மாமா கண்டுக்காதே போற? ஹேய் மாமா பாரு, ஹேய் செல்லம் மாமா இருக்க என்ன பார்க்காத எங்கடி போற? ஐயய்யா என்ன அழகு என்ன அழகு, ஓப்போ போ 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 போப்பா. இங்கே பாருப்பா கிரீட்டிங் கார்டெலாம் வேற போட்டுட்டு போறா. ஆ ஆ ஆ எடுத்து பேக்கில் வச்சுக்க வேண்டியதான், நம்ம மச்சான்ட்ட காட்ட வேண்டியதான், வகுத்து இல்லை.
பையன் நேரம் என்ன படிச்சிட்டு இருக்கான்னு தெரியல வேற. படிச்சு டைம் வேறு ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு விட்டு நேரம் வீட்டுக்கு வந்திருப்பான், போய் பார்க்கணும். டேய் மௌனே, டேய் மௌனே, அறத்தூக்கத்தில் இருப்பாருண்ணா. டேய் மௌனே, என்னடா ஆச்சு?
எப்படி இருக்கிற?
என்ன ஒரு மாதிரி ஆகுற?
என்ன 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 நம்ம ரூம் உள்ளலாம் எது வர? என்ன நைனா, என்ன என்ன
என்ன புதுசாக பேச்செல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
என்ன என்ன ஒன்றும் இல்லை நைனா, நல்லா தானே இருக்கிறேன். என்ன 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 என்ன
வாயெல்லாம் ஏன் கொளருது?
நைனா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நீ கண்டு
ஸ்கூல் பெல்ல திருட்டான்டா அவன்.
இது என்ன பேக்கில் பாட்டில் சத்தமாக கேட்குது?
சப் நைனா அதெல்லாம் நைனா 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 அதெல்லாம் பார்க்காத நைனா.
பேக் கொடு, பேக் கொடு, பேக் கொடு பார்க்கும்.
நைனா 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 என் என் ரூமுக்கு வர நைனா ஸ்கூலுக்கு தான் நைனா போகிறேன்.
ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு போறியா? எங்கே போகிற? பேக்கில் என்ன ச பாட்டில் சத்தமாக கேட்குது?
என் பேக்கெல்லாம் பார்க்காத நைனா. நைனா பா நைனா
இரு இரு, பேக்கில் என்ன வச்சுருக்க பார்ப்போம் இரு. டேய் என்னடா இதில் பேக்கில் பாட்டிலு பாட்டிலு என்னென்ன புக்கெல்லாம் வச்சுருக்க?
நைனா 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 என் என் ரூமுக்கெல்லாம் வராத, என் பேக்கெல்லாம் எடுக்காத நைனா, வெளில போ நைனா.
என்னடா இதெல்லாம்? அப்படியா? இரு இரு, ஒரு நாள் வந்து தான் ஆகணும், பார்த்துக்கிறேன் வா.
போ நைனா, வெளில போ நைனா. போ நைனா, ரூம் உள்ள வரவெல்லாம் வச்சுக்காத நைனா, அவ்வளோதான் நைனா உனக்கு. போ நைனா. யார் கண்
கடவுளே, என் புள்ள எப்படியாவது திரும்பி வரணும், பண்ணுற தப்பெல்லாம் அவன் உணர்ந்து நல்ல வழிக்கு வரணும்.
யார் கண்ணில் மாட்டக்கூடாதுன்னு நினச்சின்னா அவன் கண்ணிலே வந்து மாட்டிருக்கேன். கருமாந்திர சரி சரி, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அதெல்லாம் பண்ணணும்னா வாழ்க்கையில் உருப்படணும்னு நினச்சேன், ஒன்றும் முடியல.
நான் மாப்பிள்ள, நான் நேற்று உங்கள் அப்பா நல்லா ரைடு விட்டான் போல இருக்கு.
ஆ வா மாமே, வா மாமே, அதெல்லாம் கண்டுக்காத மாமே, சாப்பிட மாட்டேன், சால்ட்ரு வேட்ரு.
ஆ சரி, நான் உங்ககிட்ட கூடுற விஷயம் உங்கள் அப்பாவுக்கு பிடிக்கல.
ஆ
ஆனால் என்ன பண்ணுறேன், இனி உனக்கு எனக்கு எந்த ஒரு எதுவும் வேணாம். ஆ நான் அப்படியே போகிறேன், நீ எங்கேயோ கடை.
என்ன மாமே, என்ன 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 மாமே, அவ்வளோதானா? சரி சரி போ மாமே, என் மச்சான் வருவான் எனக்கு.
அப்பாடா.
வா மாமே, எப்படி இருக்கிற?
ஐ ஒன்றும் சொல்கிறது இல்லைடா.
ஏன் மாமே?
உங்கள் அப்பா ரோட்டில் பார்க்குறேன், என்ன கூப்பிட்டு ஏதோ கேட்குறாரு. நான் என்ன உன்னை கெடுக்கிறேன் நாமே?
ஐயோ அதெல்லாம் கண்டுக்காத மாமே, அதெல்லாம் சும்மா தட்டி விடு தட்டி விடு.
என்னவா? ஐ அசிங்கமாக இருக்கு மாமே. சரி தான் பேரு. உங்கள் அப்பாவுக்கு வந்து நான் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறது நான் ஏதோ உங்களை கெடுக்கிற மாதிரி நினைக்கிறாரு. நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் இதோட கட் பண்ணிக்கலாம்.
என்னம்மா என்ன மாமே, என்ன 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 மாமே?
சத்தியமாக சொல்கிறேன்டா, சத்தியமாக சொல்கிறேன், இதோட கட் பண்ணிக்க. ஐ இல்லை இல்லை
சரி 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 போ மாமே. உங்கள் கூடலாம் சேர்ந்து பாழாதான் போகலாம். ஒன்றும் கற்றுக் கொடுத்தது வந்து ஒன்றும் பண்ணவும் முடியல, என்ன பண்ணலாம்?
இவ்வளோத்த வேற சேர்த்து வச்சுட்டோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தம்பி ஜெ ஜெபம் பண்ணியிருக்கணும், பண்ணாம விட்டார். செஞ்ச தப்பை வந்து உணர்ந்து நம்ம நண்பர்களோட, கெட்ட நண்பர்களோட நம்ம சேரக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஒரு கான்செப்ட் என்னென்னா வந்து பிள்ளைகள் நம்ம படிக்கிற பிரயாயத்தில், வாலிப பிரயாயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா சில சில ஆசாபாசங்களை நமக்கு கொண்டு வந்து காமிச்சு காமிச்சு அது அவங்களுக்கு தீமையாக போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கழட்டி விட்டு போயிடுவாங்க. அதே போல் தான் அந்த தம்பியோட வாழ்க்கையில் அந்த பார்த்த அந்த சின்ன ஒரு நாடகத்தை நம்ம பார்த்தோம். ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, முதல்ல சின்ன விஷயம் ஸ்கூலில் பிட்டில் ஆரம்பித்து குடிப்பழக்கம், போதை வஸ்து, அப்புறம் அந்த பெண்களுடைய பழக்க வழக்கம், இப்படி என்ன பண்ணுச்சுன்னா போயிட்டு கடைசியில் எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த தம்பியோட அப்பா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுது, நான் வந்து அந்த பேக்கில் ஒரு நல்ல விஷயங்களை மட்டும் தான் நான் சேர்த்து வைக்க சொன்னேன், ஏன் இப்படிலாம் சேர்த்தேன்னு சொல்லிட்டு அவர் மனம் திரும்பி அவர் தேவனிடத்தில் கேட்குறாரு. ஜெபத்தில் கேட்கும்போது என்ன பண்ணுறாருன்னா அவனுக்குள்ள ஒரு தேவநாயகத்தை பேசி நல்ல ஒரு எண்ணங்களை வந்து அவன் கொடுத்து நம்ம இந்த மாதிரி பண் பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உணர்வடைஞ்சு திருந்துறாரு. அவ்வளோதான் இதுல இருந்து கான்செப்ட்டு. நம்ம பண்ணுற தப்பு எதுவாக இருந்தாலும் தேவனிடத்தில் முதல்ல நம்ம அறிக்கையிடணும். ஆமென், ஹல்லேலூயா.